மாடு தருவாங்க. ஓகே ரெடியா? Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக திருப்பத்தூர் தம்பிப்பட்டி
சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் மணிகாலை சார்பாக
திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோனார் நினைவாக பாலா பிரதர்ஸ் அவரது டான் காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். போயிட்டாங்க போயிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழக வெற்றி கழகம் RK Ilayangudi ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோனார் நினைவாக பாலா பிரதர்ஸ் அவரது டான் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக திருப்பத்தூர் தம்பிப்பட்டி ஆறுமுக கோனார் நினைவாக பாலா பிரதர்ஸ் அவரது டான் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
PSR WhatsApp group Gokul சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
வல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, சீட்டி அடி கைதட்டுங்க வீரர்களை படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து
நடந்து முடிந்த சுற்றில் PSR WhatsApp group Gokul சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த சுற்று மாடு உள்ளது என்ன? அடுத்த சுற்று மாடு உள்ளர வரட்டும். புரண்டி கோட்டை தர்மராஜ். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.